வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, தடைக்கு தண்ணீர் ஓடுற manthiram. இந்த மந்திரத்தை வந்து களிப்பு மிரிச்சாக்கள், களிப்பு கடந்து போனாக்களுக்கு காலில் பொக்களம் வந்தால் அதுக்கும் ஓதி கழுவ மாறும். மற்றது வந்து செய்வினை பில்லி சூனிய கோளாறு இருக்கிறவங்களுக்கும், பயந்த கோளாறு வருத்தம் இருக்கிறவங்களுக்கும் இந்த மந்திரத்தை ஓதி முகங்களை கொடுத்து குடிக்க கொடுத்தா மாறும். இதான் இந்த manthiram. ஓம் அரியரி சக்கரம் அறிவுளிச் சக்கரம் அரியும் அயனும் மலிவடிச்சியும் சிவனும் இந்திரர் வானவரும் சந்திரர் சூரியனும் எழிலார் படுகரும் பிரமனும் சாத்தனும் காளியும் துன்புருநாதரும் சூழ இருந்து மகாமந்தி ரத்தத்தை கேட்டு வருகிறேன் என்று இந்திரன் ஆடிய நீரும் இறைவன் ஆடிய நீரும் சந்திரன் ஆடிய நீரும் சதாசிவன் ஆடிய நீரும் ஆதி ஆடிய நீரும் அநாதி ஆடிய நீரும் சோதி ஆடிய நீரும் துர்க்கை ஆடிய நீரும் துர்கா பரமேஸ்வரி ஆடிய நீரும் முன்னீரும் வாங்கி முகத்தில் எறிந்து வந்து நிற்கிறேன் என்று முன்கை முறித்தவையும் முகமாத்திட்டவையும் தன்கை பிடைவை தரையிலடித்தவையும் தாயடித்த கையை தான் மீட்டடித்தவையும் சூளாடி வெட்டு வரு வழியிற் புதைத்தவையும் மஞ்சள் உப்பு அரிந்த தலைமயிற்றை தண்ணீரிற் போட்டவையும் அரு அரு பில்லி வஞ்சனை சூனியம் செய்ததுவும் போகவென்று பிணிதனை நோக்கி எறிந்தேன். ஐந்தெழுத்து பவளமேனி பரமேஸ்வரன் ஆணை இக்காடு விட்டு கனல் விட்டு மண் விட்டு மனிதரை விட்டு பூந்துறங்கி பூமியில் குதித்தோடி போகவே சுவாமியார் ஆணை போக போகவே சுவாகா. இதான் இந்த manthiram. இந்த மந்திரத்தை வந்து 3 நாளைக்கு 108 தரம் ஒரு கொடுக்க சித்தியாகும். இந்த மந்திரத்தை வந்து என்னென்ன செய்கிறேன்டா, ஒரு செம்பெடுத்து அதில் நீர் எடுத்து ஜலமரட்டி இந்த மந்திரத்தை 108 தரம் முறு கொடுத்து என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்க சரியாகிரும்.